அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மியூரியன் தியாகராசா. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடம் இந்த காணொலியில் ஆயுள் காப்புறுதி நிறுவனங்கள் எங்களை ஏமாற்றுகின்றதா இல்லையா என்பது தொடர்பாக. இன்றைய சமூகத்தில் ஒரு பொதுவான கருத்து இருக்குது, ஆயுள் காப்புறுதி நிறுவனங்கள் எங்களை ஏமாற்றுகின்றன அப்படின்ற ஒரு பொதுவான கருத்து இருக்குது. அந்த விடயம் தொடர்பாக தான் இன்றைய தினம் நாங்கள் முழுமையாக பார்க்க. பெரும்பாலானோர் காப்புறுதி பணத்தை பெற தவறும் பட்சத்தில் காப்புறுதி நிறுவனங்களும் காப்புறுதி ஆலோசகர்களும் தங்களை ஏமாற்றி விட்டதாக குற்றம் சாட்டுகின்றார்கள். உண்மையில் உண்மை என்ன தெரியுமா? காப்புறுதி நிறுவனங்களும் காப்புறுதி ஆலோசகர்களும் இலங்கை காப்புறுதி ஒழுங்குமுறைப்படுத்தல் ஆணைக்குழுவின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு இயங்குகின்றன. எந்த ஒரு காப்புறுதி நிறுவனமும் தன்னிச்சையாக காப்புறுதிகளை செயற்படுத்துவது. உங்கள் காப்புறுதியின் மூலம் கிடைக்கப்பெறுகின்ற அனுகூலங்கள் கிடைக்கப்பெறாமல் விடுவதற்கு 90% காரணங்கள் நீங்களே. உங்களை தவறு இழைத்தவர்கள் என்று கூறுகின்றேன் என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இன்றைய காணொலியில் அதன் முக்கியமான சில காரணங்களை பார்ப்போம். முதலாவது, காப்புறுதி பத்திரங்களை நிரப்புறது. உங்களுடைய காப்புறுதி பத்திரங்களை சுயமாக நீங்களே நிரப்புவதற்கு முயற்சி செய்யுங்க. அப்படி நீங்கள் நிரப்ப முடியாத பட்சத்தில் வந்து உங்களுடைய காப்புறுதி முகவர்கள் உங்களுடைய காப்புறுதி பத்திரங்களை நிரப்புவார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயங்கள் 100% சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்து கையொப்பமிடுங்கள். வெற்று காப்புறுதி பத்திரங்களில் கையொப்பம் விடாதீர்கள். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், உங்களுடைய காப்புறுதி பத்திரத்தில் வந்து உங்களுடைய மருத்துவ அறிக்கைகள் தொடர்பான கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டிருக்கும். உங்களுடைய மருத்துவ அறிக்கை தொடர்பாக உங்களுடைய ஏஜென்ட்டுக்கு வந்து பெரிதாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த விடயங்கள் அந்த இடத்துல குறிப்பிடப்பட வேண்டும். அப்படி நீங்கள் குறிப்பிட தவறும் பட்சத்தில் நீங்கள் ஒரு கிளைம் ஒன்றை பெறுவதற்காக காப்புறுதி நிறுவனத்துக்கு செல்கின்ற போது வைத்தியசாலை மருத்துவ அறிக்கையை காப்புறுதி நிறுவனம் பார்க்கும். அந்த நிறுவனம் பார்க்கின்ற போது உங்களுக்கு இந்த வருத்தம் எப்பயிலிருந்து வந்திருக்கின்றதை தான் முதலாவதாக அவர்கள் பார்ப்பார்கள். அவர்கள் அந்த மருத்துவ அறிக்கையில வந்து இந்த வருத்தம் உங்களுக்கு காப்புறுதி போடுவதற்கு முதலே இருக்கிறது என்று காப்புறுதி நிறுவனம் கண்டுபிடிக்கின்ற போது உங்களுடைய கிளைம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய காப்புறுதியை ரத்து செய்கின்ற அதிகாரம் கூட காப்புறுதி நிறுவனத்துக்கு இருக்கிறது. அதாவது தவணை கட்டணம். ஒவ்வொரு காப்புறுதிக்கும் தவணை கட்டணத்தை உங்கள் திகதியில் இருந்து ஒரு கிரேஸ் பீரியட் கொடுத்துருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் நாங்கள் கட்டியிருக்கணும். அந்த இடத்தில் அப்படி கட்டப்படாத பட்சத்தில் வந்து அந்த இடத்துல ஒரு கிளைம் ஒன்றுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுவீங்கன்னா அந்த கிளைம் வந்து சாதாரணமாகவே ரத்து செய்யப்படும். அதுக்கு காப்புறுதி நிறுவனம் எந்த விதத்திலும் பொறுப்பு கூறாது. காப்புறுதி ஆவணத்தை வாசியுங்கள். நீங்கள் காப்புறுதி ஒன்றை பெற்று 14 நாட்களுக்குள்ள வந்து உங்களுக்கு காப்புறுதி ஆவணத்தை வந்து வழங்குவார்கள். அதில் உங்களுடைய காப்புறுதி தொடர்பான முழுமையான விடயங்களும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். கட்டாயம் அனைவரும் அதை வாசியுங்கள். இங்கே பெரும்பாலானவர்கள் காப்புறுதி ஆவணத்தை வாசிக்கிறது கிடையாது. நீங்கள் செலவழிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் உங்கள் குடும்பத்தின் எதிர்கால பாதுகாப்பிற்கே. விழிப்பாக இருங்கள். ஆயுள் காப்புறுதி தொடர்பான மேலதிக விவரங்கள் தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள்.